Hello friends, welcome to Brinda cookings. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கோலா உருண்டை பண்ணுறதுக்கு நான் 300 கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். இந்த மட்டனை கடையிலே கொத்துக்கறியாக கொத்தி வாங்கிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி வாங்கிட்டு வரல. அதனால் கறியில் இருக்கிற எலும்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இந்த கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கறியை வேக வைக்கிறதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு தவா வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வாஷ் பண்ணி வச்சுக்கிற கொத்துக்கறி இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த கறி வேகிறதுக்கு இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சிடலாம். இது வேகும் போது இந்த கறியிலேருந்து தண்ணி வெளியே வரும். அந்த தண்ணியிலே கறியை நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த கறியிலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நல்லா வேகட்டும். ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கறியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு கறியும் நல்லா வெந்திருக்கு. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ராக அரைச்சி வச்சுட்டேன். அதே மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 பட்டை, 4 கிராம்பு, 1 ஸ்பூன் கசகசா போட்டு நல்லா ட்ரையாக பவுட்ராக அரைச்சிக்கிறேன். இது மாதிரி பவுட்ராக அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே 3 பூண்டு பல், 2 துண்டு இஞ்சி போட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சுருக்கிற, வேக வச்சு ஆற வச்சுருக்கிறோம் இல்லைங்களா கொத்துக்கறி, அதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா நைஸாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சி அந்த கொத்துக்கறியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோங்களா மசாலா, இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம், அந்த மசாலாவை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது பச்சை மிளகாய் வேணான்னா தனி மிளகாய் தூள் இருக்குங்களா, அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுக்கிற புதினா போட்டுக்கிறேன். மல்லித்தழை இருந்தால் கூட போட்டுக்கலாம். என்கிட்ட மல்லித்தழை இல்லை, அதனால் புதினா மட்டும் போட்டிருக்கேன். நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருந்தீங்களா, அதுலேருந்து ஒரு 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ 1/4 ஸ்பூன் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா கறி வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். இது மாதிரி பிடிக்கிறதுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போது பிரிஞ்சு உருண்டை வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும்.
அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற உருண்டைகளை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். எண்ணெய் ரொம்ப நல்லா காஞ்சிருக்கக்கூடாது, ஒரு மீடியம் சூடு இருந்தால் போதும். ரொம்ப எண்ணெய் சூடாக இருந்து வச்சிங்களேன் உள்ளே வேகாது, மேலே மட்டும் ரொம்ப சிவந்து போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ உருண்டை பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு, அதை பொறுமையாக திருப்பி விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா அந்த உருண்டை எப்படி இருக்குது பாருங்கள். இது கரெக்டான பதத்தில் இருக்கிறதால உருண்டை நல்லா இருக்குது. இல்லைன்னா வச்சிங்களேன் கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா உருண்டையெல்லாம் பிரிஞ்சிடும். எல்லா உருண்டையும் இப்போ திருப்பி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டை எல்லாமே நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிடுது, கரெக்டாக இருக்குது. இப்போ அந்த உருண்டையெல்லாம் எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மட்டன் கோலா உருண்டையை நம்ம தனியாகவும் சாப்பிட்லாம், இல்லை எல்லா சாதத்துக்குமே வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், குழம்பு சாதம் எல்லா சாதத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எல்லா உருண்டையும் எடுத்ததும் அடுத்த பேட்ச் அடுத்தது ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம எல்லா உருண்டையும் பொரித்து எடுத்துட்டோம். சூப்பரான மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆகிடுது. இந்த மட்டன் கோலா உருண்டையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Brinda cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.